இயற்கையிலேயே ரொம்ப தைரியமானவங்க இந்த விருச்சிக ராசிக்காரங்க. அதாவது அந்த தேள்றது சிங்கத்தையே கொட்டா சிங்கத்தையே சாய்ச்சிரும், அதுதான் தேள். எதுக்கும் அஞ்ச மாட்டாங்க. அந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்க போகுது? இருபத்தஞ்சு நல்லா தாங்க இருந்தது. ஏன்னா குரு அதிசாரம்லாம் வரும்போது நிறைய நல்லதுகள் டக்கு டக்கு நீங்கள் எதிர்பார்க்காத நல்லதுகள் டக்கு டக்குன்னு வரும். திடீர்னு எங்கிருந்தோ பணம் வரும். அதுவும் இந்த புதையெல்லாம் நிறைய பேருக்கு விருச்சிக ராசிக்கு தான் நடக்கும். சார் எனக்கு எதுவும் தங்க பானையில் காசு கிடைக்கலன்னா கேள்வி என்னை கேள்வி கேட்காதீங்க. நியூஸில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு இடத்துல, அதாவது திருவண்ணாமலை, இப்போ நம்ம பேசுகிறதே திருவண்ணாமலை, திருவண்ணாமலை மாவட்டத்திலேயே புதையல் கண்டுபிடிச்சதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் மோஸ்ட்லி யாருக்குன்னா விருச்சிக ராசி தான் மாட்டோம், சரிங்களா? அது அந்தந்த ஜாதகத்தை பொறுத்து அந்த எவ்வளோ காசு கிடைக்குதுன்றது அவங்கவுங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விதத்தில் ஒரு காசோ இல்லை ஒரு பெருமையோ இல்லை செய்கிற தொழிலில் ஏதோ ஒரு முன்னேற்றமோ கிடச்சிருக்கும். நம்ம இதில் கூட ஒருத்தரை வந்து நம்ம வீடியோ போட்டதில் விருச்சிக ராசி தான் ஒன் மில்லியன் வியூஸ்லாம் போச்சு. இந்த காலகட்டத்தில் தான் நடந்தது, சரிங்களா? ஸோ இதெல்லாம் நடக்கும், கூர்ந்து கவனித்து பாருங்கள், கண்டிப்பாக நடக்கும்.